ஆக கடுமையான குற்ற செயல்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதை எழுபத்தேழு விழுக்காட்டினருக்கும் அதிகமான சிங்கப்பூர் குடியிருப்பாளர்கள் ஆதரிப்பதாக உள்துறை அமைச்சின் ஆய்வு ஒன்று கூறுகிறது. ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டுடன் ஒப்புநோக்க அந்த எண்ணிக்கை நான்கு விழுக்காடு கூடியுள்ளது. மோசமான குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் என்று ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டு கிட்டத்தட்ட எழுபத்து மூன்று விழுக்காட்டினர் தெரிவித்திருந்தனர். அது கடந்த ஆண்டு எழுபத்தேழு விழுக்காட்டுக்கு உயர்ந்தது. உள்துறை அமைச்சு நடத்திய கருத்தாய்வில் அந்த விவரங்கள் தெரியவந்தன. ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் திட்டமிட்டு கொலை செய்தோருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவது சரி என்று சுமார் எண்பது விழுக்காட்டினர் கூறினர். அது கடந்த ஆண்டு எண்பத்தைந்துக்கு உயர்ந்தது. போதைப்பொருள் தொடர்பான குற்றச்செயல்களுக்கான மரண தண்டனையை கடந்த ஆண்டு சுமார் அறுபத்தொன்பது விழுக்காட்டினர் ஆதரித்தனர். ஈராயிரத்து இருபத்தொன்றில் அது சுமார் அறுபத்தாறு விழுக்காடாக பதிவானது. மரண தண்டனை மோசமான குற்றச்செயல்கள் நிகழ்வதை தடுப்பதாக பலர் கூறினர். சிங்கப்பூரை பாதுகாப்பாக வைத்திருக்க அது உதவியதாக மக்கள் கருதுகின்றனர்.